Tube Tamil வணக்கம். டென்மார்க்கினுடைய பொன்ஹோல்ம் தீவிற்கு மேலாக போர் விமானம் ஒன்று பறந்து சென்றது. ஒரு புறம் ஊடறுத்து மறுபுறம் திரும்பியும் சென்றது. இதற்கு காரணம் என்ன? அதே ஆளில்லா விமானங்கள் பறந்த பொழுது ஏற்பட்ட தடகள சூழ்நிலைதான் இப்பொழுதும் ஏற்பட்டிருக்கின்றது. பறப்பை தடுக்கும் கருவிகள் பாவிக்கப்பட்டன. டென்மார்க்கினுடைய F-16 விமானங்கள் உடனடியாக பறந்து இவற்றை விரட்டும் முயற்சியை எடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பால்டிக் பகுதியில் இதுவரை 33 அத்துமீறல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த 33 அத்துமீறல்களையும் தடுப்பதற்கு 33 பறப்புகளை டென்மார்க் செய்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் தமது நாட்டிற்கு எதிராக ஹைபிரிட் யுத்தம் ஆரம்பித்து விட்டது என்று கூறியது இப்பொழுது நினைவிற்கு வருகின்றது. அதேவேளை ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் குறித்தும் இன்று முக்கிய கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய பொருளாதாரம் பின்வாங்க தொடங்குகின்றது. போர் இயந்திரம் முன்வாங்க முன்வாங்க பொருளாதாரம் வற்றி செல்கின்றது. ஆனாலும் அது பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ரஷ்ய அதிபர் போரில் வென்றுவிடலாம் என்ற நிலை நோக்கி தொடர்ந்து முன்னேறிக் கொண்டிருக்கின்றார். பொருளாதாரத்தின் வீழ்ச்சி பற்றி அறிஞர்கள் கூறுகின்ற எந்த கருத்தையும் அவர் கேட்பதற்கு விருப்பமில்லாத நிலையில் இந்த நகர்வு ஏற்படுகின்றது. 2022 போரை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ரஷ்யாவின் பொருளாதாரம் சிறப்பாக இருந்தது. அதை ஆதாரமாக வைத்து புட்டின் போரை ஆரம்பித்தார். இப்பொழுது அவர் நினைத்ததற்கு எதிர்மாறாக விவகாரம் சென்றுவிட்டது. 3 தினங்களில் போரை முடிக்கலாம் என்று புறப்பட்டவர் 3 ஆண்டு காலத்தில் சிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதனால் பொருளாதாரம் என்பது ஒரு காலமும் 3 ஆண்டு காலம் தாக்கு பிடிக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வருமானத்தை எல்லாம் போர் என்ற இயந்திரத்தில் கொட்டி இறைத்த பின்னர் இப்பொழுது பொருளாதாரம் மூச்சிறைத்து நிற்கின்றது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 4% இருந்தது. இப்பொழுது மத்திய வங்கி அறிக்கையின் பின்னதாக பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து 1% இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் புட்டின் போரை வெல்லலாம் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றார். முதலாவது, மேற்கு நாடுகளினுடைய தடைகள் மோசமாக இருக்கின்றன. இரண்டாவது, ரஷ்யாவினுடைய வாழ்க்கை தரம் வீழ்ச்சியடைந்து காணப்படுகின்றது. மூன்றாவது, நாட்டின் பணவீக்கம் உச்சமடைந்திருக்கின்றது. நாலாவது, ரஷ்யாவினுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கின்ற அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கின்றன. ஒவ்வொரு 3 மாத கால பொருளாதார மதிப்பீட்டிலும் கஷ்டம் என்பது உயர்வடைந்தே செல்கின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதார வளர்ச்சி 2.5% அதிகரிக்கும் என்று எதிர்பார்த்தது. இப்பொழுது நிலைமை அடிதலையாக மாறியிருக்கின்றது. போரானது மொத்த தேசிய உற்பத்தியில் 8% தின்று தள்ளி கொண்டிருக்கின்றது. மிக விரைவாக இதை தடுக்காவிட்டால் பொருளாதாரம் முறிவடையும் இடத்தை நோக்கி செல்லும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பற்றாக்குறை மாதத்திற்கு மாதம் பெருகி செல்லுகின்றது. இராணுவ இயந்திரத்திற்கு தீன் போடுவதை நிறுத்தாவிட்டால் நிலைமை மோசமடையும். இந்த மாத முடிவில் மொத்த தேசிய உற்பத்தியில் 5% பற்றாக்குறை நிலவுகின்றது. மேற்கு நாடுகளின் தடை காரணமாக எரிபொருள் விலை குறைந்திருக்கின்றது. இதனால் எரிபொருள் வருமானத்தை உயர்த்த முடியவில்லை. தை மாதம் விற்பனை வரியை 20-22% உயர்த்தப் போவதாக அறிவித்தாலும் கூட உண்மையில் அதனாலும் இந்த இடைவெளியை சமாளிக்க முடியாது என்பதுதான் பொருளியல் மதிப்பீடாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் வருகின்ற ஆகஸ்ட் 26க்கு உள்ளாக தங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார கையிருப்பை அதிகரிக்க வேண்டும் என்றும், இல்லையேல் நிலைமை கட்டுமீறி ரஷ்யாவுடைய பொருளாதாரம் கலாப்ஸ் நிலை அடைந்து முறிவடைந்து விடலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குளிர்காலத்தில் ரஷ்ய குடும்பங்கள் பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கப்படும். மேலும் இந்த நிலைமை தொடருமாக இருந்தால் யாரும் எதிர்பாராத நிலையாக உதைபந்தாட்டத்தில் தோல்வியடையும் என்ற அணி திடீரென வெற்றி பெறுவது போல உக்ரைன் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கின்ற நிலை 2026 உருவாகலாம் என்ற கருத்தும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆக குறைந்தது இந்த போர் இன்னொரு கோடை காலத்தையும் இன்னொரு குளிர்காலத்தையும் தாங்காதென்றும் ஓராண்டுக்கு மேல் இதை கொண்டு நடத்த முடியாதென்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த கருத்தை ரஷ்யாவினுடைய தலைநகர் கிரெம்ளின் ஆய்வாளர் அலெக்சை ஜெஸ்னாகோவ் தெரிவிக்கின்றார். மக்களினுடைய கருத்தில் 27 வீதமானவர்கள் வாழ்க்கை தர வீழ்ச்சி என்றும், 19 வீதமானவர்கள் பொருளாதாரம் உயர்வடைந்திருக்கின்றது என்றும், 53 வீதமானவர்கள் இயல்பு வாழ்க்கை மாறிவிட்டது என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடைய SDU என்ற ஸ்டூடெண்ட்ஸ் யூனிவர்சிட்டி என்கின்ற பல்கலைக்கழகம் ஐரோப்பிய நாடுகள் அல்லாத, அமெரிக்கா அல்லாத மற்ற ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வரும் விண்ணப்பங்கள் அனைத்தையும் ஒரே அடியாக நிராகரித்திருக்கின்றது. 700 விண்ணப்பங்கள் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றன. இதற்கு காரணம் இந்த மாணவர்கள் படிப்பதற்காக வழங்கப்படுகின்ற விசாவை துஷ்பிரயோகம் செய்து நாட்டிற்கு வந்து படிக்காமல் வேலை தேடுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்ற காரணத்தினால் இவர்களை அனுமதிப்பதில் பயனில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இதை ரோஸ்கில்ல பல்கலைக்கழகம் எதிர்த்திருக்கின்றது. நாட்டுக்கு வருகின்ற வருமானம் குறைவதாக கூறியிருக்கின்றது. ஆனால் மறுபடியும் இதை பரிசீலிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். நிறைய மாணவர்கள் கல்வி கற்கும் விசாவை தவறாக பயன்படுத்துகின்றார்கள் என்பது இந்த குற்றச்சாட்டாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.